ஹாய் ஹலோ சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ கடையை வந்து இன்றைக்கி ஒதுங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நேற்று வந்து வீடியோ போட்டிருந்ததில் வந்து ஒரு சிலருக்கு வந்து கோபம் வந்து, உனக்கு ஒரு வேலை இருந்தால் போய் பாரு அப்படின்னாங்க. நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், பார்க்காமலாம் இல்லை. ஸோ எதுக்காண்டி அப்படி கோவமாக சொன்னீங்கன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் நான் வந்து ஃபீல் பண்ணல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு வந்து போட்டதுனால தான் நான் அப்படி சொன்னேன். இல்லை நான் காசு வர வரைக்கும் அவர் எப்போ வந்து கொடுக்குறாரோ ஸோ அது வரைக்கும் இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். அமைதியாக வந்து அதாவது என்னோடய சுச்சுவேஷன்லேருந்து தான் நான் சொன்னேனே தவிர வேறு எதுவும் நான் தப்பாக எதுவும் சொல்ல கிடையாது. அது வந்து ஒரு சிலவங்க மனசை வந்து ஹேர்ட் பண்ணி அவங்க என்னை கோவமாக பேசுகிற அளவுக்கு இருக்குன்னா, ஸோ ஏதோ ஒரு ரீசன் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஓகே, நான் வந்து இன்றைக்கி வந்து ஃபுல்லாக கடையில் ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீனிங் ப்ராசஸ் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஏன்னா ஆயுத பூஜைக்கு முன்னாடி ஏதோ கொஞ்சமாவது க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ மொதல் ஸ்க்ரப்பர், அதாவது மொதல் நாங்கள் இப்போ வேஸ்ட்டு போடுறத தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த வேஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி பார்த்தோம்னா பிரித்து வச்சுருக்கேன். வேஸ்ட்டு எடைக்கு போடுறதுக்கு தனியாகவும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு போடுறது, அதாவது யூஸ் பண்ணுறது, அது ஏதாவது நம்ம திடீர்னு எமர்ஜென்சி அப்படின்னா ஒரு சின்ன பிட்டு பிட்டாக இருக்கும், அதுலேயும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற மட்டும் தனித்தனியாக எடுத்து பிரித்து வச்சுருக்கேன். பிரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ வேஸ்ட்டில் இருக்க ஃபுல்லாக எடுத்துட்டேன். எடை கடைக்கு ஒரு சாக்கு நிறையா சேர்ந்துருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ரேக்கையும் எடுத்துட்டேன். ஒரு சிலருக்கு வந்து பேர் தெரியும், ஒரு சிலருக்குலாம் எனக்கு பேரே தெரியாது. இதுக்கெலாம் என்ன பேருன்னு கூட எனக்கு தெரியாது, எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு கூட தெரியாது. எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் இருந்து கிட்டத்தட்ட நான் 5-6 வருஷமாக இருக்கேன். ஆனால் இருந்தாலுமே எனக்கு அந்தளவுக்கு பேர் தெரியாது. அதாவது எலக்ட்ரிஷியன் ஷாப் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷமாக வேலைக்கு போய்கிட்டு இருந்திருக்கேன். ஊடால வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஃபுல்லாக உட்காரதுன்னா இந்த 3 வருஷமாக தான் உட்கார்றேன். எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து என்ன பேர் எதுக்குன்னு தெரில. மேக்ஸிமம் வாங்குற ஃபுல்லாக சுவிட்சு, ப்ளக்கு இந்த மாதிரி டம்மி இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் தான் வாங்குவாங்க. அப்புறம் ரிப்பேர் கொடுக்க வந்துடுவாங்கன்னா ரிப்பேருக்கு இதை இந்த மாதிரி ஜாரு, மிக்சி, கிரைண்டருக்கு, கேஸ் அடுப்பு இதெல்லாம் கேட்க வாங்கி வச்சுருவோம். வாங்கி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனாலும் வந்து வாங்க மாட்டாங்க. அதை மட்டும் தான் தூக்கி அடக்கி போட்டுறது. மித்தபடி வாங்கி 3 மாதம் 2 மாதம் கழிச்சு வாங்க வரவங்க கூட நாங்கள் வச்சுருப்போம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் அந்த பொருளை வச்சுட்டே இருப்போம், போட மாட்டோம். ஏன்னா திடீர்னு வந்து கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஒரு வருஷத்துக்கு மேலே வரல. நாங்கள் ரெடி பண்ண வச்சுருந்த பொருள்னால் அப்படியே இருக்கும். ரெடி பண்ணாமல் வச்சுருந்த பொருள்னால் கண்டிப்பாக நாங்கள் தூக்கி இட கடைக்கு போட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குந்து இந்த மாதிரி கிளாம் ஐட்டம், கதவுக்கு இரும்பு கதவுக்கு போடுற ஐட்டம் ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த ரேக்கையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டேன். நான் சொன்ன மாதிரி தான் ஒரு சிலருக்கு வந்து பேர் தெரிஞ்சாலும் ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. ஒரு சிலதுக்கு, அதாவது ஒரு சில பொருளுக்கு இந்த அயன் பாக்ஸ்லாம் ரொம்ப நாளாக கிடக்கு. ஸோ ஒன்னி வந்து நாங்கள் பண்ணலை. ஏன்னா அவங்க கேட்டு வரல. கேட்டு வந்த மாதிரி தான். ஏன்னா நாங்கள் பொருள் போட்டு அதை பண்ணிட்டோம்னா திருப்பி அந்த காசு கிடைக்காம நாங்கள் வந்து நட்டத்தெல்லாம் போகணும். அதை திடீர்னு நாங்கள் செகண்ட் ஹேண்டில் விற்றுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து பஞ்சாயத்துக்கு வருவாங்க. எப்படி எங்கள் பொருளை எங்களை கேட்காம விட்டுப்போம். ஆனால் ஒரு வருஷமாக அவங்க வாங்க வர மாட்டாங்க. அந்த பொருள் அப்படியே கிடக்கும். நம்ம போட்ட முதலீடு அதில் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் கவலையாக இருக்கும். அடுத்து இந்த பல்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 3 வருஷமாச்சு பல்பு போட்டு. நாங்களே வந்து ரா மெட்டீரியல் போட்டு நாங்களே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவோம். அப்படின்றப்ப வந்து ரொம்ப நாளாக பண்ணாமலே வச்சுருந்தோம். 2 தடவை நல்லா போட்டாங்க. ஹிந்திக்காரங்க தான் ஆர்டர் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து ஆர்டர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி குவாலிட்டி கம்மியாக போட்டுட்டாங்க. எங்களால் அதை சேல்ஸ் பண்ணவே இல்லை. சேல்ஸ் பண்ண ஃபுல்லாக ரிட்டன் ஆயிடுச்சு. ரொம்ப அடியாகி ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக இந்த 2 ரேக்கை ஒதுக்குனாக்கே இவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு, வேஸ்ட்டு சேர்ந்துருக்கு. இதில் வந்து நான் வந்து குட்டி குட்டி ஆணியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பெரக்கிடுவேன். பெரக்கிட்டேன்னா வந்து எதுக்காக திடீர்னு யூஸ் ஆகும், நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த ரேக்கில் ஃபுல்லாக அந்த ஃபேன் ரெக்கை தான் இருக்குது. ஒரு வழியாக முடிச்சிருக்கேன். ரெண்டு.